Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு ப்ளவுஸ் மாடல் பார்ப்போம். அப்புறம் இதுக்கு வந்து 6க்கு 6, 5க்கு 5, 4க்கு 4, 3க்கு 3 அப்படியே சதுரமாக துணி வெட்டி வச்சுக்கிடுவோம். இப்போ கைக்கு தான் மாடல் போட போகுது. வெரி சிம்பிள் மாடலுங்க, ஆனால் பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கும். அடுத்து நமக்கு தீபாவளி எல்லாமே வருது. இப்படி சிம்பிளாக தச்சு கொடுத்து இப்போ ஏற்கனவே கடையில் ஆரி ஒர்க் லேஸ்ன்னு இருக்குது, அதை வாங்கி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். முதல் 6க்கு 6 துணியை 4ஆக மடித்து சம்சா மாடலுக்கு மடிப்போம் தெரியுமா, அதே மாதிரி மடித்து முத கைக்கு வந்து சென்ட்ரல் பகுதியில் வச்சு நம்ம தையல் போட்டுக்கிட்டே வருவோம். முதல் 6க்கு 6, அடுத்து 5க்கு 5, அப்படியே மடிப்பு வந்து சம்சா மாடல் மாதிரி மடித்து 4ஆக மடித்து மடித்து நெட்டுக்கு தையல் போட்டுக்கிட்டே வந்துடுங்க. பெரிய அளவுலேருந்து சின்ன அளவு வரைய 6 to 3 வரைய 6 5 4 3 ஒரே மடிப்பு. நான் அப்படியேவும் டக்கு டக்குன்னு மடித்து மேலே மேலே வச்சுக்கிட்டு அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வந்துடுங்க. அவ்வளவுதான். சிம்பிளாக இருந்தாலும் ஆனால் ரொம்ப கிராண்டாக தெரியும் அந்த மாடலு. இது ஷார்ட் வீடியோ போடும்போது ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது நூல் வந்து மேட்சா இல்லைன்னு. நான் முதல் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக தெரிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் வீடியோவில் வித்தியாசம் ரொம்ப தெரியுது. என்னுடைய மிஸ்டேக் தான், சாரி. இனிமேல் வந்து பார்த்து நான் நூல்கண்டை வந்து பார்த்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்ச கிளாத்தெல்லாம் வெட்டி விட்ருவோம். வெட்டி விட்டுட்டு பார்த்திங்களா, பார்த்தா அது ஒரு மாடலாக அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டோன் பீஸ் தான் ஓட்ட போகுது. அதுக்கு குழுவை வச்சு அந்த நம்ம 4 மடிப்பு மடித்து வச்சுருக்கோம் தெரியுமா, அதில் வந்து கார்னர் பகுதியில் வந்து ஒவ்வொரு ஸ்டோன் வச்சு நல்லா ஒட்டி விட்ருவோம். நமக்கு 7000 இதுதான். உங்களுக்கு வந்து இந்த க்ளூ வந்து நல்லா ஃபிட்டாக பிடிச்சிக்கணும். இதுக்கு தையல் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ கை வந்து தச்சு எடுத்தாச்சு பாருங்கள். கை வந்து இப்படி தான் இருக்கும் ஃபைனலில். இப்போ இதுதான் சில்வர் கலரில் வந்து ஆரி ஒர்க் லேஸ். மேலே வந்து நல்லா பீட்ஸ் இருக்கும், கீழே வந்து கண்ணாடியும் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கீழே வந்து தையல் போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மேலே வந்து நெட்டு கிளாத் கொடுத்துருப்பாங்க, அதை நல்லா கட் பண்ணி மேலே மட்டும் தையல் போட்டு கீழே குழுவை வச்சு நல்லா ஒட்டி விட்ருங்க. கம்மை வச்சு ஒட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடும். ஏன்னா கீழே இது எக்காரம் கொண்டா நம்ம தையல் போட முடியாது. மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க இந்த லேஸில், அதனால் கீழே வந்து தையல் போடுறதுக்கு சான்ஸே கிடையாது பாருங்கள். இப்போ கை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக் சைடு வந்து நம்ம அதே மாதிரி முதுகுக்கும் வச்சுக்கிடுவோம். முதுகுக்கு வந்து இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டிக்கிடுவோம். 7க்கு 7, 6க்கு 6, 5க்கு 5, 4க்கு 4 அப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி முதல் 7க்கு 7 வச்சு நல்லா சென்ட்ரல் பகுதியில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. நாலாக இதே மாதிரி சம்சா மாடல் மடித்து. அடுத்து தீபாவளி நமக்கு வந்து ஃபங்க்ஷன் நேரம்லாம் நல்லா நிறையா வருது. சிம்பிள் சிம்பிள் மாடலாக வந்து போட்டு நம்ம பழகிக்கிடலாம். இப்போ ஏற்கனவே மாடல் நல்லா கிராண்டாக போனோம்னா நமக்கு நேரம் ரொம்ப ஆகும். ஆனால் இது வந்து உங்களுக்கு டைம் மிச்சம்தான். ஆனால் மாடல் ரொம்ப சூப்பராக இருந்தது. தச்சு கொடுத்து அவங்களுக்கு ரோப்பெல்லாம் வச்சு முடித்த பிறகு செம்மையாக இருக்குனாங்க அந்த கஸ்டமர். தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் 7க்கு 7 வச்சுட்டு அடுத்து 6க்கு 6 வச்சு அப்படியேவும் நடுப்பகுதியிலே ஒரு தையல் போட்டு வந்துடுங்க.
பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வர வந்துட்டையும் 7 6 5 4. இது வந்து முதுகு பகுதிக்கு தான் வைக்கிறேன் நான், நடுப்பகுதிக்கு. அதனால் அப்படியேவும் கணக்காக வச்சுட்டு தையல் போட்டுக்கிட்டே வந்துடுவோம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து தீபாவளிக்கெல்லாம் துணி வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா டெய்லரும் ரொம்ப பிஸியாக தான் இருப்போம். இப்போ மேலே ஃபுல்லாக தையல் போட்டுட்டு மிச்ச கார்னர் பகுதியை வெட்டி விட்ருவோம். மிச்ச துணியெல்லாம் கார்னர் பகுதியில் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் வெட்டி எடுத்துருவோம். இதுலேயும் அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு ஒட்டி விட்ருவோம் கம்மை வச்சு. அதுக்கப்புறம் கழுத்து பீஸ்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ கடையில் ஏற்கனவே மீட்ரு 100 ரூபா 150 ரூபான்னு ஆரி ஒர்க் லேஸ் தான் இருக்குது. அதை வச்சு நம்ம தச்சு எடுத்துட்டோம்னா இந்த ப்ளவுஸு நல்லா கிராண்டு லுக்காக இருந்துச்சு பார்க்கும்போது. நீங்களும் சிம்பிளாக இந்த மாடலை தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கைக்கும் மாடல் போட்டாச்சு. இப்போ கழுத்து நம்ம கழுத்து பீஸ்லாம் தச்சு முடிச்சுட்டு ரோப்பெல்லாம் இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஆரி ஒர்க் லேஸையும் கழுத்துக்கும் வச்சு முடிக்கிறேன் பாருங்கள். அப்படியே எங்கனுக்குள்ளே வரும்போது அப்படியே வளைவாக வெட்டி விட்ருங்க. வளைவாக தச்சு விட்டுட்டு அதே மாதிரி அந்த சைட்லேருந்து ஆரம்பித்து பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் வரைய முன்பக்கம் வரைய நம்ம வந்து லேஸை வச்சு அட்டாச் பண்ணிடுவோம். கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் தைக்கணும். ஏற்கனவே எனக்கு இந்த லேஸ் தைக்கும்போது 2 ஊசி உடஞ்சி போச்சு. ஏன்னா ஒரு சைடு ஃபுல்லாக மிரர் ஒர்க் இருக்குது, அதனால் பார்த்து தைச்சிக்கிடுவோம். இன்னொரு சைடு வந்து அந்த முக்கோண ஷேப்பில் கொடுத்துருக்காங்க தெரியுமா லேஸில், அதில் கொஞ்சம் கொஞ்சம் கார்னர் பகுதியை வெட்டி விட்டிங்கன்னா வளைவு தன்மையாக வந்துடும். அந்நேரம் வந்து நம்ம கம்மு வச்சு ஒட்டிடலாம். ஒட்டிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். அந்த பேக் சைட்லேருந்து ரெண்டு வரையும் நல்லா தைச்சி வந்தாச்சு. இந்த இதே மாதிரி மூளைக்கு மூளை கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இழுத்து பிடிக்காது லேஸ் வந்து. அதுக்கப்புறம் நம்ம கம்மு வச்சு ஒட்டிட்டோம்னா அப்படியே நல்லா அட்டாச் ஆகி ஒட்டிக்கிடும். கம்மு காலி ஆயிடுச்சு. நல்லா அமைக்கி ஏற்கனவே இன்னொன்று வாங்கியிருக்கேன். இப்போ இதை காலி பண்ணிவிட்டு அடுத்த இதை ஓப்பன் பண்ணணும். மேல் பகுதி மட்டும் தையல் போட்டு கீழ்ப்பகுதி கம்மு வச்சு ஒட்டியாச்சுங்க. பாருங்கள், ஃபைனலி ப்ளவுஸ் முடிச்சாச்சு. இதுதான் மாடல். சிம்பிளாக நல்லா சிம்பிளாக இருந்தாலும் அந்த லேஸுக்கும் அந்த மாடலுக்கும் செம்ம கிராண்டாக இருக்குங்க. தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கைக்கெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுதான் சேலை, அதுக்குரிய ப்ளவுஸ் இதான். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.